குகை லிங்கத்தின் மீது வடியும் நீர்த்துளிகள்.
இந்த வெயில் காலத்தில் வந்து அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டா சுவாமிக்கு ஒரு ஒரு சொட்டாக வரும். சுவாமி வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருப்பாங்க. அதுக்கு வந்து தாரா பாத்திரம்ன்ட்டு பேருங்க சார்.
Avalnatham சிவாலயத்தில் நடக்கும் ஆச்சரிய காட்சிகள்.
Marmam.
கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி ஒன்றியத்தில் அமைந்திருக்கும் பழமை வாய்ந்த சிவன் கோவில் காசீஸ்வரர் ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு இருக்கும் பாவங்களை போக்கும் கிணறு போன்றவை புகழ்பெற்று விளங்கும் நிலையில் இந்த குகை கோவிலும் பக்தர்களால் பெருமளவு வழிபடப்பட்டு வருகிறது. சிறிய நுழைவு வாயிலில் குனிந்து தவழ்ந்தபடி சென்றால்தான் உள்ளே இருக்கும் காசீஸ்வரர் என்ற சிவனையும் விசாலாட்சி என்கிற அம்மனையும் வழிபட முடியும். இயற்கையாக உருவான பாறை குகையில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. குகைப்பகுதியில் இருக்கும் சிறிய இடத்தில் அமர்ந்துதான் பக்தர்கள் வழிபாடு நடத்துகிறார்கள். சுமார் பத்து பேர் மட்டுமே ஒரு நேரத்தில் அமர்ந்து வழிபட முடியும். அவர்கள் சென்ற பிறகு மற்றவர்கள் வந்து வழிபாடு நடத்துகிறார்கள். இந்த சிவலிங்கத்தின் மேல் பகுதியில் பாத்திரம் ஒன்று காண கிடைக்கிறது. அந்த பாத்திரத்திலிருந்து சொட்டு சொட்டாக தண்ணீர் வெளியே வந்து சிவலிங்கத்தின் மீது விழுகிறது. இது பற்றி கேட்டபோது கோடை காலத்தில் வெப்பம் அதிகரித்து இருப்பதால் சிவனுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் வகையில் இந்த பாத்திரம் வைக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள்.
அது வந்து சுவாமிக்கு வந்து தாரா பாத்திரம்ன்ட்டு சார். இந்த வெயில் காலத்தில் வந்து அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டா சுவாமிக்கு ஒரு ஒரு சொட்டாக வரும். சுவாமி வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருப்பாங்க. அதுக்கு வந்து தாரா பாத்திரம்ன்ட்டு பேருங்க சார்.
இந்த சிவலிங்கம் எந்த காலகட்டத்தை சேர்ந்தது என்பதும் இந்த குகை எப்போது உருவாக்கப்பட்டது என்பதும் உறுதியாக யாருக்கும் தெரியவில்லை. ஆரம்பத்தில் சிறிய நந்தி சிலை கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இந்த சிவலிங்கமும் கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த சிறிய நுழைவாயில் பிற்காலத்தில் உள்ளூர் மக்களால் உருவாக்கப்பட்டது என்றும் சிவலிங்கம் கண்டறியப்பட்ட போது இன்னும் மிகச் சிறிய அளவிலேயே இந்த நுழைவாயில் இருந்தது என்றும் சொல்லப்படும் நிலையில் சிறிய நுழைவாயிலில் எப்படி இவ்வளவு பெரிய சிவலிங்கம் எடுத்துச் செல்லப்பட்டது என்பது ஆச்சரியமாக இருக்கிறது என்பதாகவும் குறிப்பிடுகிறார்கள்.
இந்த சுயம்பு நந்தி கிடச்சதுக்கப்புறம் பெரியவங்கெல்லாம் பார்த்து ந நந்தி கிடச்சிருச்சுன்னா சிவலிங்கம் இருக்கணும், இந்த இடத்துல தேடலாம் அப்படின்ட்டு க கொஞ்சம் நாள் கழித்து தேடும்போது பார்த்திங்கன்னா இங்கே பாறைக்கு நடுவில், காட்டுக்கு நடுவில் இந்த பாறை, பாறைக்கு அடியில் இது ஒரு ஐம்பது அடி சுற்றளவு இருக்க பாறைங்க, ரெண்டு கல் தான் இதுக்கு என்ட்ரன்ஸ். சின்ன நுழைவாயில் இருந்தது. நுழைவாயில் வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு பெருசாக இரு இருக்குது, இப்போ இருக்கிறதே பெருசாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ரொம்ப சின்னதாக இருந்தது. இப்போ இருக்கிறதுலையே இந்த சிவலிங்கம் இந்த காலத்திலே எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போது அந்த காலத்தில் எப்படி போயிருக்குன்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், அது ஒரு அமானி அதி அதிசயம். அது நம்மளே யோசனை பண்ணி பார்க்கணும். இந்த இடத்துல தலையே நிற்க முடியாது. இதெல்லாம் நம்மளாக வந்து இந்த சவ வசதிக்காக ஏற்படுத்திக்கிட்ட இடம் இது. ஆனால் அந்த காலத்தில் எப்படி இந்த சின்ன நுழைவாயில் இவ்வளோ பெரிய சிவலிங்கத்தை கொண்டாந்து வச்சுருப்பாங்க? இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிசயங்க.
சிவலிங்கம் அமைந்திருக்கும் இடத்தின் பின்புறம் செங்கல் கட்டுமானம் ஒன்று காணப்படுவதாகவும் அது சித்தர் அல்லது மகானின் ஜீவசமாதியாக இருக்கலாம் என்று கருதப்படுவதாகவும் கூறுகிறார்கள்.
சிவலிங்கத்துக்கு பின்னால் ஒரு கோயில் அறை இருக்குது. அந்த அறையில் வந்து செங்கலெல்லாம் கட்டியிருந்தாங்க. அது என்னான்னு கேட்டதுக்கு ஜீவ சமாதின்னு சொன்னாங்க முன்னோர்கள், பெரியவர்கள். அதை பார்த்தோம் நாங்கள், அந்த செங்கல்ல பார்த்தோம். சித்தருன்னு சித்தருன்னு சொன்னாங்க, நம்மளுக்கு தெரியும், சித்தருன்னு சொன்னாங்க.
சுவாமி சிவனுக்கு பின்னாடி வந்து இவ்வளோ இடம் இருக்குங்க சார். அந்த காலத்தில் முனிவர்கள் வந்து இங்கே ஜபம் பண்ணி சுவாமியை பிரதிஷ்டை பண்ணதாக ஒரு ஐதீகம். சுவாமிக்கு பூஜை வழிபாடு பண்ணிவிட்டு சுவாமி அவங்க பின்புறம் வந்து ஜீவசமாதி ஆகிருக்குங்க சார். அது முனிவர்கள் சித்தர்கள் காலத்தில் ஆன ஒரு ஜீவசமாதிங்க சார்.
இந்த வாயிலை இன்னும் அகலப்படுத்துவதற்காக இவர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். அப்போது நாகம் ஒன்று கதவில் சுற்றியபடி இருந்ததாகவும் அது வாயிலை அகலப்படுத்துவதில் இறைவனுக்கு சம்மதம் இல்லை என்று உணர்த்துவதாகவும் கருதிய மக்கள் அந்த முயற்சியை கைவிட்டிருக்கிறார்கள்.
அது வாசப்படி இப்படி வைக்கலைன்னா சாமி வந்து சரி வரம் கேட்டோம் சாமி, பூ கேட்டோங்க, அது கொடுக்கல. எனக்கு இப்படி தான் வேணுன்றது வேணுமோ அது கொடுக்கல சார், அதோடு விட்டுட்டுங்க. சரி ஐயர் வந்து என்ன சொன்னார், மேலே வந்து ச சவுறு கட்டிடணும், தடங்கு போகக்கூடாது, இங்கே யாரும் வரக்கூடாது, கூட்டம் பூரா ரோட்டில் வரணும் போனோம் அப்படின்னாங்க. அது வந்து ஒரு ஆறு அடி கடகால் எடுத்துகிட்டு ஒரு ஆறு அடி வயர் எடுத்து கடகால் எடுத்தோம். கடகால் எடுத்து என்ன ஆகி போச்சு, அன்றைக்கி வந்து நான் பால் கம்பம் போடணுன்னு வந்தாங்க ஊருக்காரரு. சரி கோயில் வந்து பூஜை பண்ணிட்டு போகலான்னு வந்தாங்க. அங்கே வந்து கதவுல வந்து சாமி வந்து அடு கட்டிக்கிச்சு, கோயில் திறக்காது. சர்ப்பம் வந்து அடுக்க சுற்றிடுச்சு சார், சாமி சுற்றிடுச்சு.
சாமி படம் எடுத்துச்சு இப்படி வந்து. சரி என்னால் இப்படி பண்ணிடுச்சு அப்படின்ட்டு க நாலு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் பார்த்துங்கோ. போகல சாமி சர்மம் போகல. சரி எங்கள் பஸ்ஸர் அதான் அந்த கோயில் கட்டு பூரா பஸ்ஸர் தான் கட்டினார். அந்த லிங்க முருகர் கோயில் ப பசவேஸ்வர சுவாமி அதெல்லாம் அவர் தான் கட்டினது. அவர் தான் அந்த ஐதீகம் சொன்னது. சரி அவர் ஃபோன் போட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி பத்து மணி வரைக்கும் இது இல்லை சுவாமி, இந்த மாதிரி பாம்பாட்டு கட்டிக்க சொன்னியா. சரி அது மூடிவிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மூடிட்டாங்க. சாமி மாயி போச்சு அப்படியே சாமி அதோட அப்படியே நிற்கிது.
இங்கு வந்து இறைவனை வழிபட்டு பிரார்த்தனைகளை முன்வைத்தால் வேண்டியது அனைத்தும் நடக்கும் என்கிற நம்பிக்கை நிலவுகிறது. வாரத்தில் திங்கள் கிழமை மட்டுமே இந்த குகை கோவில் திறக்கப்படுகிறது. சிவராத்திரி உள்ளிட்ட மற்ற சிறப்பு நாட்களிலும் கோவில் திறக்கப்படுகிறது. இந்த ஆலயம் பற்றி கேள்விப்பட்டு பலர் இங்கு வந்து வழிபடுகிறார்கள். மன நிம்மதியும் பக்தியும் அதிகரிப்பதாக அவர்கள் கூறுகிறார்கள்.
இங்கே கோயிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றப்ப அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அதை நம்ம அந்த வேண்டக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட உள்ளே வந்து கோயில் வந்து இருந்தது. இந்த என் ஃப்ரெண்டு சொல்லும்போது சொன்னாப்புல, காசிக்கு போன அந்த ஒரு புண்ணியம் வந்து இந்த கோயிலுக்கு வரும்போது கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருந்தது கோயிலை.
மற்ற கோயில் மாதிரி நேராக போனால் சாமி பார்த்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நாங்கள் வந்தோம். வந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாடி போனப்போ ஒரு படி கீழே போகிற மாதிரி ஒரு அடித்தளத்தில் இருக்கிறப்போ வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. கீழே சிவனை குமி குமிஞ்சு போய் பார்த்தது, அந்த பாறைக்கு நடுவில் சிவன் இருந்தது. அவரோட அனுகிரகம் வந்து பார்த்தோன்னா அந்த மெய்சிலுக்கு வச்சது. அதாவது நம்மளை தானாக போனோன்னே உட்காரு அப்படிங்கிற யாரும் சொல்ல வேண்டியதில்லை, உட்காந்து பார்க்கணும், நிமிர்ந்து பார்க்கறதும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல போனோன்னே தானாக அமையுது. அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. சிவ தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான சிவ தரிசனமாக கிடைச்சது.